ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர்ச்செய்திகள் வாசிப்பது வைஷ்ணவி. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அடுத்த பாணாவரம் கூட்டு சாலை பகுதியில் வில்லேஜ் மில்க் புதிய கடை திறப்பு விழா நிகழ்ச்சி கடை உரிமையாளரும் ஒன்றிய கவுன்சிலருமான vegupatturaman தலைமையில் நடைபெற்றது. இதில் திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் அசோகன் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி பூஜை செய்து வில்லேஜ் மில்க் புதிய கடையை திறந்து வைத்தார். தொடர்ந்து பாமக ஒருங்கிணைந்த இளைஞர் சங்க செயலாளர் சக்கரவர்த்தி, வழக்கறிஞர் லோகநாதன், திமுக சோளிங்கர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் சந்திரன், மத்திய ஒன்றிய செயலாளர் பூர்ணச்சந்திர, ஒன்றிய கவுன்சிலர் நதியா மதன்குமார், வட்டார சுகாதார ஆய்வாளர் சவுந்தரபாண்டியன், பாமக பார்த்திபன், ராம் மற்றும் பலர் கொண்டு மென்மேலும் வளர நல்வாழ்த்துக்கள் தெரிவித்துள்ளனர். நன்றி. விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.